பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்களை பற்றி பார்க்கலாம். சுதேசமித்திரன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தென்னிந்திய மொழிகளில் முதல் நாளிதழாக வெளியிடப்பட்ட இதழ்தான் சுதேசமித்திரன். ஆங்கில இதழ்களில் வரும் செய்திகளையும் ஆங்கில சொற்பொழிகளையும் தமிழில் மொழிபெயர்த்தார் மற்றும் அச்சுப்பிழை திருத்துவது முதலியன. தி இந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட இதழ். சக்கரவர்த்தினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட இதழ். சுதேசமித்திரன் இதழில் இருக்கும்போதே சக்கரவர்த்தினி இதழை தொடங்கினார் பாரதியார் அவர்கள். சக்கரவர்த்தினி இதழில் குழந்தை திருமணம், சதி, உடன்கட்டை ஏறும் வழக்கம், வரதட்சணை கொடுமைகளை கடுமையாக எதிர்த்து கட்டுரையாக எழுதியுள்ளார் சக்கரவர்த்தினி இதழில். India மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டது. இந்த பத்திரிகையில் குறிக்கோளாக சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலபாரதா அல்லது யங் India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வெளியிடப்பட்ட இதழ். vijaya ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இதழ். பாரதியார் நடத்திய அனைத்து பத்திரிகைகளும் அடக்குமுறைகளால் நசுக்கப்பட்டு கிடந்த இந்த காலகட்டத்தில் அவரது கருத்துக்களை, கட்டுரைகளை தாங்கி வந்த ஒரே இதழ் விஜயாதான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.